அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கடலூரில் தங்கர்பச்சான் தோல்வியா? பாமகவின் கோட்டையில் பாமக வீழ்த்தப்படுகிறதா? கடலூர் நாடாளுமன்ற தொகுதி மத்திய தமிழகத்தில் உள்ள ஒரு பொது தொகுதியாகும். கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் கடலூர் சட்டமன்ற தொகுதி, பண்ருட்டி சட்டமன்ற தொகுதி, குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதி, நெய்வேலி சட்டமன்ற தொகுதி, விருத்தாச்சலம் சட்டமன்ற தொகுதி, திட்டக்குடி தனி தொகுதி என மொத்தமாக ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. கடலூர் சட்டமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் ஐயப்பன் அவர்கள் எம்எல்ஏவாக உள்ளார். பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவரான தி வேல்முருகன் அவர்கள் திமுக சார்பில் சென்ற முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். நெய்வேலி சட்டமன்ற தொகுதியில் சபா ராஜேந்திரன் திமுக சார்பில் வெற்றி பெற்றிருந்தார். குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வெற்றி பெற்றுள்ளார். திட்டக்குடி தனி சட்டமன்ற தொகுதியில் அமைச்சர் சி வி கணேசன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது, காங்கிரஸ் வெற்றி பெற்றிருந்தது. இவ்வாறு கடலூர் பாராளுமன்ற தொகுதியில் உள்ள ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளையும் திமுகவே கைப்பற்றி இருந்தது. தற்பொழுதைய கடலூர் மாவட்டத்தினுடைய கள நிலவரம். கடலூர் மக்களவை தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் பதினான்கு லட்சத்தி ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி இரண்டு, பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, ஆண் வாக்காளர்கள் ஆறு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பது, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் இருநூத்தி பதினான்கு. கடலூர் பாராளுமன்ற தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள், கணிசமாக வாழ்ந்து வருபவர்கள் வன்னியர்கள். இருபத்தி ஆறு சதவீதம் வன்னியர்கள் வாழ்கிறார்கள், இருபத்தி மூன்று சதவீதம் பறையர்கள் வாழ்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து நாயுடுகள், சிறுபான்மையினர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், பிள்ளைகள், செட்டியார்கள், ரெட்டியார்கள், யாதவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக வன்னியர்களும் பறையர்களுமே உள்ளார்கள். தற்பொழுது கடலூர் மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி அமைத்து போட்டியிட உள்ளதால் வன்னியர்களினுடைய வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் அப்படியே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விழுந்துவிடும் என்று சிலர் கூறி வருகிறார்கள். தற்பொழுதைய கள நிலவரத்தை எடுத்து பார்க்கும் பொழுது வன்னியர்களினுடைய அறுபது சதவீத வாக்குகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சென்று விடுகிறது. மற்றபடி அதிமுகவிற்கு இருபது சதவீத வாக்குகளும் திமுகவிற்கு பதினேழு சதவீத வாக்குகளும் கிடைக்கின்றது. வன்னியர்களினுடைய வாக்குகள் மொத்தமாக அப்படியே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விழுந்தாலும் கூட மற்ற சமூகத்தினரினுடைய வாக்குகளும் உள்ளது. இதே போன்று பறையர்களினுடைய வாக்கு, பட்டியல் இன மக்கள் இந்த தொகுதியில் இருபத்தி மூன்று சதவீதம் பேர் வாழ்கிறார்கள். இதில் திமுகவிற்கு ஐம்பத்தைந்து சதவீத வாக்குகள் அப்படியே விழுகின்றது.
அதிமுகவிற்கு பதினெட்டு சதவீத வாக்குகளும், நாம் தமிழர் கட்சிக்கு இருபத்தி ஏழு சதவீத வாக்குகளும், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு சதவீத வாக்குகள் கூட இல்லாத நிலையே இங்கு நிலவுகிறது. நாயுடு இன மக்களும் இஸ்லாமியர்களும் தலா ஆறு சதவீதம் இங்கு வாழ்ந்து வருகிறார்கள். நாயுடு இன மக்களில் முப்பது சதவீதம் பேர் திமுகவிற்கும் எழுபது சதவீதம் பேர் அதிமுகவிற்கும் வாக்களிப்பதாக கூறுகிறார்கள். இஸ்லாமியர்கள் எழுபத்தெட்டு சதவீதம் பேர் திமுகவிற்கும் இருபத்தி ரெண்டு சதவீதம் பேர் அதிமுக கூட்டணிக்கும் வாக்களிப்பதாக கூறுகிறார்கள். இரு சமூகத்தினருமே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிக்கவில்லை என்று கூறுகிறார்கள். இதேபோன்று நாம் தமிழர் கட்சிக்கு இரண்டு சமூக மக்களும் இரண்டு சதவீதம் வாக்களிப்பதாக தெரிவித்துள்ளார்கள். கிறிஸ்துவர்கள் ஐந்து சதவீதம் உள்ளார்கள். எழுபத்தி ஏழு சதவீதம் கிறிஸ்துவர்கள் திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தெட்டு சதவீதம் பேரும் நாம் தமிழர் கட்சிக்கு இரண்டு சதவீதம் பேரும் வாக்களிப்பதாக கூறுகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிக்கவில்லை என்றும் கூறுகிறார்கள். இவற்றை வைத்து பார்க்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியானது இந்த தொகுதியில் மூன்றாவது இடத்தை பெறும் என்றே கூறப்படுகிறது. கள நிலவரங்களும் ஆய்வுகளும் இதையே தெரிவிக்கின்றது. இதேபோன்று முதலியார்கள், ரெட்டியார்கள், பிள்ளைகள், யாதவர்கள், செட்டியார்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிக்கவில்லை என்றே தெரிவித்துள்ளார்கள். இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் தேமுதிக அதிமுக கூட்டணியில் இருப்பதால் வாக்களிக்கிறோம் என்று குறிப்பிடுகிறார்கள். பன்னெண்டு சதவீதம் இஸ்லாமியர்கள் தேமுதிகவிற்காக வாக்களிப்பதாக கூறுகிறார்கள். இந்த கள நிலவரங்களை வைத்து பார்க்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு வெற்றி பெறுவது என்பது இயலாத காரியமாக உள்ளது. திமுகவே இங்கு முந்தும் நிலையில் உள்ளது. திமுகவிற்கு நாற்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் கிடைப்பதாகவும் அதிமுகவிற்கு முப்பத்தி ரெண்டிலிருந்து முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் கிடைக்கும் என்றும், மூன்றாவது இடத்தை பாட்டாளி மக்கள் கட்சி பெறும் என்றும், நான்காவது இடத்தில் அதாவது நாம் தமிழர் கட்சி நான்கிலிருந்து ஏழு சதவீத வாக்குகளை இங்கு பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறும் தொகுதிகளில் ஒன்றாக கடலூர் தொகுதி கூறப்பட்டது. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி பெற்ற பத்து தொகுதிகளில் தர்மபுரி தொகுதி, சேலம் தொகுதி, அரக்கோணம் தொகுதி, கடலூர் தொகுதி என்ற நான்கு தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிப்பாக வெற்றி பெற்றுவிடும் என்று கூறி வருகிறார்கள். அது மட்டும் அல்லாமல் பல ஊடகங்கள் கடலூர் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிப்பாக வெற்றி பெற்றுவிடும் என்றும் கூறி வருகிறார்கள். குறிப்பாக
கடலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற.
நெய்வேலி நிலம் எடுப்பு போராட்டமாக இருந்தாலும் சரி, வடலூரில் அமைந்துள்ள சத்தியஞான சபையில் சர்வதேச மையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக இருந்தாலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியே நேரடியாக களத்தில் இறங்கி போராடியது. ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கடலூர் மாவட்டத்தில் ஒரு தனித்த செல்வாக்கு உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியின் முதல் எம்எல்ஏவே பண்ருட்டி தொகுதியிலிருந்துதான் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். எனவே கடலூர் மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி அசைக்க முடியாத சக்தியாக ஒரு காலத்தில் விளங்கியது.
விஜயகாந்த் அரசியலுக்கு வந்த பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஓட்டுகளில் ஓட்டை விழத் தொடங்கியது. குறிப்பாக வட மாவட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய செல்வாக்கோடு விளங்கியது. இந்த செல்வாக்கு அனைத்தும் விஜயகாந்தால் தகர்த்தெறியப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஓட்டுகளில் முப்பது சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்குகளை விஜயகாந்தின் தேமுதிக பிரித்தது. இதன் பின்பு கடலூர் மாவட்டத்தின் பாட்டாளி மக்கள் கட்சியின் தனிப்பெரும் தலைவராக விளங்கிய தி வேல்முருகன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து விலகி தமிழக வாழ்வுரிமை கட்சி என்ற தனி கட்சியை தொடங்கிவிட்டார். இதனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கான வாக்கு வங்கி என்பது அடியோடு சரிந்திருந்தது. சமீப காலமாக பாட்டாளி மக்கள் கட்சியானது தொடர்ச்சியாக இங்கு போராட்டங்களை முன்னெடுத்ததால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வளர்ச்சி தற்பொழுது அதிகரித்தது. இதனை பயன்படுத்தி கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு வெற்றி பெற்றுவிடும் என்று கூறினார்கள். குறிப்பாக கடலூர் தொகுதியில் அன்புமணி ராமதாஸ் அல்லது வழக்கறிஞர் பாலு அவர்கள் போட்டியிடுவார்கள் என்றும் கூறப்பட்டு வந்தது. ஆனால் எவரும் எதிர்பார்க்காத விதமாக தங்கர்பச்சான் அவர்கள் இங்கு வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். ஆனால் இது கடலூர் மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மூலை முடுக்கு அனைத்திற்கும் கொண்டு செல்லும் விதமாக இருந்தது. தங்கர்பச்சான் அவர்கள் தெரிந்த முகம் என்பதனால் மிக இலகுவாக இத்தொகுதியில் பிரபலமானார். அதே சமயத்தில் இந்த அறிமுகம் என்பது வெற்றிக்கு உதவாது என்றே கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றது. தற்பொழுதைய கள சூழலை எடுத்து பார்க்கும் பொழுது கடலூர் மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி மூன்றாவது இடத்தை பெறும் நிலையிலேயே உள்ளது. முதல் இடத்தை திமுக பெறும் என்றும் திமுக கூட்டணி சார்பாக இங்கு போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் கட்சியின் திரு விஷ்ணு பிரசாத் அவர்களே இங்கு வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. இரண்டாவது இடத்தை அதிமுக கூட்டணியில் தேமுதிக சார்பில் போட்டியிடக்கூடிய முன்னாள் பண்ருட்டி எம்எல்ஏவான சிவக்கொழுந்து அவர்கள் பெறுவார்கள் என்றும், மூன்றாவது இடத்தை பாரதிய ஜனதா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளரான தங்கர்பச்சான் அவர்கள் பெறுவார்கள் என்றும், நான்காவது இடத்தை நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய ஆசிரியர் மணிவாசகம் அவர்கள் பெறுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதுதான் கடலூர் மாவட்டத்தின் கள நிலவரங்கள். என்னதான் வன்னியர்கள் செறிந்து வாழ்ந்தாலும் கூட வன்னியர்கள் அனைவரும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போட்டு விடுவது இல்லை. கள நிலவரங்களும் அதையே தான் கூறுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்ததனால் சிறுபான்மையினர்களினுடைய ஓட்டு ஒன்று கூட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இல்லை. இதேபோன்று யாதவர்கள், நாயுடுகள், ரெட்டியார்கள், செட்டியார்கள், முதலியார்கள், உடையார்கள், பிள்ளைகள் போன்றோரினுடைய வாக்குகளும் இவர்களுக்கு கிடைக்கவில்லை. குறிப்பாக நாயுடு சமூகத்தினர் கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்கள் திமுக மற்றும் அதிமுகவையே ஆதரிக்கிறார்கள். குறிப்பாக நாயுடு சமூகத்தினர் அதிக அளவு அதிமுகவை ஆதரிக்கிறார்கள். காரணம் தேமுதிக என்று கூறப்படுகிறது. நன்றி.